தலைப்பு: கடவுள் மீது பக்தி வையுங்கள். ஆண்டவனை கூட எதிர்த்து வாழ்ந்திடலாம், அரசியல்வாதிகளை எதிர்த்து வாழவே முடியாது. கடவுள்கிட்ட கூட வரம் வாங்கிடலாம், பூசாரி கிட்ட சிறு பூ கூட வாங்க முடியாது. பசிக்கு திருடுபவனை கூட தெய்வங்கள் மன்னிக்கும். பதுக்கி வைப்பவனை கருமா நிச்சயம் ஒரு நாள் தண்டிக்கும். கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நாரில் கட்டிய பூமாலை போல் இருக்க வேண்டும். ஒரு பெண் சாதிக்க வேண்டுமென்றால் அழகும் துணிவும் இருக்க வேண்டும். ஒரு ஆண் ஜெயிக்க வேண்டுமென்றால் அறிவும் வீரமும் வேண்டும். ஏழையாய் கூட வாழலாம், கோழையாய் மட்டும் வாழாதே. கோழைகளை அருகில் சேர்க்காதே, நீ அவமானம் படுவாய். வல்லவன் நல்லவனாய் இருந்தால் அவனை நண்பனாக்கிக் கொள். ஆபத்து உன்னை நெருங்காது, நீ காப்பாற்றப்படுவாய். கடவுள் மனித உருவில் வந்து பக்தர்களை காப்பாற்றுகிறான். தன் வாழ்வாதாரத்திற்காக மனிதனே மனிதனை ஏமாற்றி வாழ்கிறான். கடவுள் மீது அதிக பக்தி வையுங்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரையும் காக்கும். கவிஞர் Mohana Kavi.